வணக்கம், வாங்க, welcome to everybody. நம்ம இன்றைக்கி வேர்ல்டு லெவல் யோகா சென்ட்ரு ஃபாரினில் அந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். கற்றுக்கிட்ட பிள்ளைங்கள்லாம் யோகா பண்ணாங்க. அடுத்து சிலம்பம் மாதிரி பண்ணாங்க, ஸ்டிக் வச்சுட்டு விதவிதமாக கராத்தே மாதிரி பண்ணினாங்க. யோகாவில் பல விதம் இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா, நம்ம வந்து மனசை வந்து நம்ம அறிஞ்சிக்கலாம். யோகானால் நம்மளை நம்ம புரிஞ்சுக்கலாம். நமக்கு எக்ஸ்ட்ரா யோசிக்கக்கூடிய திறனும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த யோகாவில் வந்து என்ன இருக்குன்னா, நிறைய பேர் ஒரு வெறும் லேடிஸ் தான், ஜென்ஸே இல்லை. லேடிஸ் வந்து இவ்வளோ பிரமாதமாக இவங்க கிட்ட கற்றுட்டும் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, வெளிநாடுகள்லேயும் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. இந்த யோகா சொல்லித்தர அந்த சொல்கிறது அவங்க அக்கான்னு சொல்கிறதா அம்மான்னு சொல்கிறதா, அவங்க வெரி சிம்பிள், வந்து எந்த விதமான ஒரு அமைதியான ஒரு என்ன சொல்கிறது, இறைவனால் மனித ரூபத்தில் அனுப்பப்பட்ட ஒரு தெய்வம்னே சொல்லலாம். நிறைய பெண்களுக்கு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி எல்லா வாலண்டியர்ஸ் அவங்களே வந்து எல்லா வேலையும் சேர் எடுத்து போடுறதும் திருப்பி எடுத்து வைக்கிறதுலேருந்து ஃபுட்டுலேருந்து எல்லாம் வந்து அவ்வளோ நல்லா ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப அற்புதமான ஒரு அருமையான ஒரு நாள். இப்போ எப்படி Mother's Day, Women's Day, Father's Day அந்த மாதிரி ஒன்று ஒன்று வர மாதிரி இது வந்து யோகாவுக்கு எத்தனை வித யோகாவாக இருந்தாலும் சரி, அவ்வளோ யோகாவுக்கும் இன்றைக்கி யோகா டே. அதற்கு ஒரு சமர்ப்பணம், அதற்கு ஒரு பெருமைப்படுத்துகிறாங்க. அதில் கலந்துக்கிட்டவங்க எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வாலண்டியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கு ஒரு சீல்டு, ஒரு அவார்டு. இதை வச்சு நிறைய பேருக்கு வீட்டில் பொருள் சேல்ஸ் பண்ணுறவங்க, பலகாரம் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் வந்து ஷாப் போட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப விலை கம்மியாக இருந்துச்சு. எல்லாருமே பர்ச்சேஸும் பண்ணாங்க. இப்போ இந்த பிள்ளைகள்லாம் வரிசையாக ஸ்டேஜில் வந்து அவங்கவுங்க பர்ஃபார்மன்ஸை ரொம்ப அற்புதமாக காமிச்சிட்ருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாரும் கலகல கல கல கலன்னு கல்யாணக்கார வீடு மாதிரி, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி, எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி நல்லா ஜாலியாக ஆத்மார்த்தமாக. இப்போ பாருங்கள், அந்த கடைங்களெல்லாம் பார்க்குறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டி கலரிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மாதிரி அவங்க கற்றுக்கிட்டதை இந்த இடத்துல வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே அவங்களே வாங்கி பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆசை. நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்க, மெகந்தி போட்டு விடுவாங்க. இங்கேயும் மெகந்தி போட்டு விட்டாங்க, பிள்ளையார் கோயிலில் போட்டு விட்டாங்கல்ல, அது மாதிரி இந்த பசங்கள்லாம் நல்லா கலரிங் பண்ணுறாங்க. இவங்க பாருங்கள், இவ்வளோ நம்ம இது சார் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு தொங்க விடுற நிறமாலை, அப்புறம் கிஃப்ட்டு பொருட்கள் எல்லாமே அற்புதமாக, அப்புறம் அவங்களோட கைவினை பொருட்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக. அந்த கடையும் இது வரைக்கும் அப்போ தான் அந்த மாதிரி பார்க்கவே இல்லை ஃபாரினில். ரொம்ப சீப்பாக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. இதை பார்க்குறப்ப உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும்.
ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், ஆசை அளவோடு இருக்கும். உங்களுக்கு இவே யாருக்காக வேணாலும் நம்ம மற்றவங்களுக்காக நினச்சா நம்ம நல்லா இருப்போம். Appatha Anbudan channel பார்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி பாருங்கள். அது உடனே கூட நடக்கும், ஒரு வாரத்தில் கூட நடக்கும். ஒரு ஆச்சரியமான சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் வந்து கூடி வரும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்களேன், அற்புதமாக இருக்குல்ல. எவ்வளோ நல்லா எல்லாரும் விரும்பி பொருள்களை வாங்குறாங்க. எல்லாம் யோகாலாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இனி கொஞ்சம் நேரத்தில் என்ன சொல்கிறது, அன்னதானம்னு சொல்கிறதா, ஃபுட்டெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து, நம்ம இந்தியாவிலேருந்து வந்தவங்க நிறைய பேர் வந்து சிலம்பத்துக்கு வந்து ஒரு அங்கீகாரமாக இருக்காங்க. அப்புறம் தமிழில் வந்து பெரிய ஒரு அங்கீகாரமாக இருக்காங்க. சிலர் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, தேர்தலை நயிச்சு கவுன்சிலரெல்லாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு பரிசு கொடுக்க சொல்லி அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. யோகா டே வந்து யோகா அப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த யோகா டேயை இன்றைக்கி எல்லாரோடையும் சேரில் உட்காந்து பண்ணினது ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப அற்புதமாக, மனசுக்கு ரிலாக்ஸாக, மைண்ட் ரிலாக்ஸாக அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அருமையான ஒரு நிகழ்வு இல்லை. இந்த நிகழ்வை பார்க்கையில் எங்கெங்கே யோகா இருக்காங்களே அவங்கெல்லாம் நினச்சிக்குவாங்க, பரவாயில்ல யோகா டே வந்து ஃபாரின்லேயும் நல்லா சிறப்பாக கொண்டாடிக்கிருக்காங்க. இதுக்குன்னு பாருங்கள், ஒரு மண்டபமெல்லாம் பிடிச்சி எல்லாரையும் அழைச்சி அந்த இடத்துல இருக்க கவுன்சிலர், அந்த இடத்துல இருக்க ஒரு பதவியில் இருக்காங்க அவங்கள எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை பண்ணி அவங்க எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுத்து எல்லாருக்கும் அடுத்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும், அடுத்து அவங்க ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க கற்றுக்கிட்டவங்க நிறைய பிரான்ச்சஸ் அவங்களும் நிறைய வந்து அவ்வளோ நல்லா வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இன்ன இன்றைக்கி வந்து அப்பத்தாட்ட வந்து ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சிங்கள பெண் ரொம்ப அருமையாக தமிழில் பேசி அவங்க வேலைக்கும் போகலை, யோகாவை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு ஃப்ரீ சர்வீஸாக எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா, மன நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ரொம்ப அவங்களுடைய என்ன சொல்கிறது அன்பார்ந்த ஒரு உள்ளத்தை அப்பத்தாட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் அந்த யோகா டே ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்லா யோகா யோகம் அப்படின்னாலே அந்த காலத்து சித்தர்கள் அவங்க தான்.